நன்னே நானா, தன்னே நானே நானே நன்னே நானா.
செய் செய் தன்னே நன்னே நானே நன்னே நானா, தன்னே நானே நானே நன்னே நானா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா, தன்னே நானே நானே நன்னே நானா.
தாந்தை
தகதிகத்தோம் திகதிகதை தாதாதையத்தையத்தோம்.
தை. அப்படியே லைன்ல நில்லுங்க. பாடியே பாட்டு ராகம் பழமொழி தவந்திட்டாலும், ஆடிய கால்கள் இரண்டும் அடியது பிசகிட்டாலும், நாடியே தித்திமத்தாளமது நயம் சுதி குறைந்திட்டாலும், இங்கே கூடியே சபையில் உள்ளோரை கும்பிட்டு வணங்கினோமே.
முருகா.
முருகா.
அந்த அளவுக்கு இழுக்க முடியாது.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
செயர் தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய் செய் தண்டபாணி என்னும் கொண்டோடும் காவடிகள் அண்டம் எல்லாம் நாட்டமே, சகலரும் கொண்டாடிடும் கூட்டமே.
செயர் தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய் செய் தண்டாமரை மீது தான் இருக்கும் வாணி தஞ்சம் என்றே பணிவோம், இதுவேளை அஞ்சாமலே மகிழ்வோம்.
செயர் தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
செய் செய் ஐயா பழனி மலை ஆண்டவன் முருகோனே ஆதரிப்பாய் ஐயனே, உன் பக்தரை காத்தருள்வாய் மெய்யனே.
செயர் தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே.
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய் செய் ஆனை முகவோனே பன்னிரு கையோனே அற்புத வேல.
செய் முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடலில் பற்றிய பிணியாறுமே.
செயர் தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னே நானே நானே நன்னா.
செய் செய் குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் நீங்குமே, அவருடைய குடும்பம் தழைத்தோங்குமே.
செயர் தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னே நானே நானே நன்னா.
செய் செய் கந்தனை எண்ணி நிந்தனை செய்வோர்க்கு காரியம் கைகூடுமே, பகை என்றும் மாறியுறவாடுமே.
செயர் தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே.
ஓ தன்னே நானே நானே நன்னா.
செய் செய் தன்னானே நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
செயர் தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னே நானே நானே நன்னா.
தாந்தை தகதகிதோ திகதிகதை தாதாதைய தைய ததிகடத்தை.
தாதாதைய தையத்தோம் தை.
அளவா வாங்க முன்னாடி. இதோட நின்று அப்படியே லைனுக்கு வந்துருங்க. அங்கேயே திருப்பிடலாம். அப்படியே லைனுக்கு வந்துருங்க. மனோஜ் ஆடி காமிப்பாங்க ரெண்டு வரி, அப்புறம் ஆடிக்குங்க கொஞ்சம்.
பாருங்க.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தன்னே நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஆமா சீர்தழைக்க கார்வொழியும் சென்னல் விளை நாடு அங்கே சேர்ந்து மேதான் மனைவி மக்கள் மேரு வைக்க ஈடு.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
ஆமா ஜோதிமயமான சொர்ணமணி மண்டபம்மா சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்ற
யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தன நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
ஆமா தாழ்வில்லாதே அரசே தந்தழைத்து காண்டு வந்தார் தானவர்கள் வானவர்கள் தரணியை ஆட்சி
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தன நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
ஆமா தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா தன்னே நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தன நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
அதான் போக போக வளைச்சிருங்க.
மனோஜ் சொல்லுங்க.
ஆரம்பிக்கிறது ரைட் சைடு திரும்பிங்க. முன்னுக்கு மூணு மூணு தாட்டி ஒன்று ரெண்டு மூணு அப்படியே திரும்பி ஆப்போசிட்ல ஒன்று அப்படியே முன்னுக்கு போய் அப்படியே டேர்ன் பண்ணி கீழே ஒன்று மேல ஒரு அடி.
மேல
அடிக்கும் போது திரும்ப திரும்பிக்கிறோங்க. இப்போ முன்னாடி போகிறோம்லங்க, இப்போ ஒன்று போய் திரும்பி அப்படியே கால் நிற்க திரும்பி அப்படியே போகணும்.
கீழே ஒன்று மேல ஒண்ணு. அப்படியே டேர்ன் திரும்பிக்கணுங்க உங்களுக்கு ஆப்போசிட்ல.
நின்னீங்கன்னா தனியாக தெரிஞ்சிடும்.
அப்புறம் கை தட்டிட்டு போக கூடாது, இப்படி மேலே கீழே அடிச்சுட்டு போகணுங்க.
கீழே அடிச்சு அப்படியே இப்படி திரும்பிடுறோம், அப்படியே போகிறோம். மூணு அப்படியே அதே காலத்தை முன்னாடி வரும். கால்
வலது கால தான் உங்களுக்கு முன்னாடி வரணுங்க, இடது கால் வரவே கூடாது.
அதே கால் முன்னாடி வரும்.
அதே போல ஒண்ணே ஒண்ணு இப்ப மூடி அடிக்கும் போதே திரும்பிடும்.
கை தட்டுறது
அதான்
இந்த பாட்டுக்குமே அடிக்கும் போது அப்படியே ரவுண்டு வந்துடும். போறீங்க இப்படி நேரே போயிட்டு அப்புறம் டக்குன்னு திரும்ப கூடாது. போக போக நன்னே நானே நன்னா தானே நன்னே நான் ரவுண்டு இப்படி இப்படி போய் வந்துடும். நேரில் அப்பதான் அந்த சைஸ் அப்படியே ஆடுறது நல்லா இருக்கும். டக்குன்னு திரும்பினா அது ஒரு மாதிரி தெரியும். இல்லை அப்படியே ஆடி பழக்கி விட்டாங்க, முறையை கற்றுக்க.
சரி.
செய்யார் நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா தன்னே நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தன நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
ஆமா.
சீர்தழைக்க கார் ஒளியும் சென்னல் விளை நாடு. அங்கு சேர்ந்து மேதான் மனைவி மக்கள் மேரு வைக்க ஈடு.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தனநானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
ஆமா, ஜோதிமயமானதொரு சொர்ணமணி மண்டபமா, சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றாராம்.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தனநானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
ஆமா, அன்னங்குயில் பேடைகளாம் அதிக சுரம்பாட நல்ல அற்புதமாய் மயிலினங்கள் விற்பனம் கொண்டாட.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தனநானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
அங்கே மேட்டு கழனி மூலை விளைவுகளை தோங்க நல்ல விளைவு பயிர் கிளை கிளைத்து மடிபிடித்து வாங்க.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தனநானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
அங்கே காட்டு புறா கோகிலமும் கனககவி பாட நல்ல கமுகுபலா வாழை தன்னை கழனி மிகுந்தாட.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தனநானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
ஆகா, வில்வமுடன் சோத்து புன்னை சொல்ல மணங்கோச அங்கே விதவிதமாய் நடனம் இடும் மயிலினங்கள் ஆட.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தனநானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
அங்கே மாமரங்களே குயில்கள் மதனகவி பாட நல்ல மந்தி பலா காயிரிகி மத்தளங்கள் போட.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தனநானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
ஆமா, குளத்தினிலே தாமரை மேல் குயில்கவி பாட நல்ல கோலமயிலோடு அன்னம் கூடி விளையாட.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தனநானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
அந்த தெற்கு மலை தன்னில் வாழும் தேவி வள்ளி தன் கதையை பக்குவமாய் நான் பாட பரமசிவன் வந்தார்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தனநானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
ஆமாங்காதி முதல் பொருளே அந்தி பகவானே எங்கள் அடிய நாவில் குடியிருந்து அகமகிழ்ந்து காக்கவே.
யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தன நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா தன்னை நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தன நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம். தகதிகதோம் திகதிகதை தாதாதைய தையத்தை.
ஆட்டம் முடியும் போது கொண்டு வந்து அடிச்சு ஒரே மாதிரி கிளாப் மட்டும் ஆட்டம் அருமையா வருது. இந்த பாடலோட தொடர்ச்சி தான் இது. செய்ய தன்னன்னாம் தானன்னா நன்னே நானன்னாம் தானானன்னானே நன்னே நானே நன்னனாம்.
யார் தன்னன்னாம் நானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
தமையரதம் வீரவள்ளி சரித்திரத்தை கேளும் தாளம் வீசகாமல் கையை தட்டி இசைத்தாடும்.
யார் தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
ஆமா இந்த கும்மி யானை மலை ஆண்டி நகர்கிணையாம் இதை எடுத்து சொல்வதென்றால் இந்த நகர்கிணையாம்.
யார் தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
ஆமா தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானன்னானே நன்னே நானே நன்னனானன்னாம்.
யார் தன்னன்னாம் நானன்னாம் நானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னனாம்.
நாலு ஸ்டெப் போறீங்க. அப்படியே ஸ்டெப் வச்சுட்டு பின்னுக்கு அப்படியே மூணு ஸ்டெப் வரணும். நாலு ஸ்டெப் முன்னுக்கு போயிட்டு மூணு ஸ்டெப் பின்னுக்கு வர்றீங்க. அப்படியே டர்ன் பண்ணி கீழே ரெடி, அவ்வளோதாங்க.
திருப்பி ஒரு அடி.
முதல்ல இவங்க ஆட்டம் எடுக்கும் போது நீங்க ஆடாதீங்க. இவங்க எப்படி ஆடுறாங்கன்னு பார்த்தா தான் நீங்க ஆட முடியும்.
முன்னுக்கு நாலு ஸ்டெப் போறீங்க. அப்படியே பின்னுக்கு குமிஞ்சு மூணு ஸ்டெப் அடிச்சு வர்றீங்க. நாலாவது டர்ன் பண்ணி கீழே குமிஞ்சு அடி, அவ்வளோதாங்க. அப்புறம் அப்படியே ஆட்டம்.
ஒரு அடி அடிச்சுட்டு நிக்காம அப்படியே போகணும். அடிச்சுட்டு நிக்க கூடாது.
இந்த பாட்டு நான் சாப்பிட்டு வந்துட்டேன். அப்படியே ஆட்டம் எடுத்துடலாமா?
செய்ய தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானன்னானே நன்னே நானே நன்னன நானண்ணாம்.
தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தமையரதம் வீரவள்ளி சரித்திரத்தை கேளும் தாளம் வீசகாமல் கையை தட்டி இசைத்தாடும்.
செய்யார் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
இந்த கும்மி யானை மலையாண்டி நகர்க்கிணையாம் இதை எடுத்துச் சொல்வதென்றால் இதற்கு இணை இல்லையா?
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
குண்டடம் ஜரகம் சேர்ந்த குமரன் நகர் வாழும் அம்பலகாரமராட்டி வைத்த கும்மியா.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணாம்.
நாங்கள் சொல்லும் இந்த கும்மிதனில் சூரியர்கள் ஒருக்க.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னன
இருப்பின் பல
தன்னண்ணாம் தானே நானே நன்னே நானே
வள்ளி கூடியார் குழலி தன்னை.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணாம்.
அங்கே எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணாம்.
அங்கே மாறுபாடு சூரரை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணாம்.
ஆறுமுகம் மானவருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த
பெருமானே.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னனாம்.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நன்னே நானே நன்னனாம்.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னனாம்.
தந்தை. குமிஞ்சு அடிச்சிருங்க, கிளாப் பண்ணிட்டு ஒரே மாதிரி வரும். லைனுக்கு வந்துருங்க.
எல்லாரும் இந்த பாட்டுக்கு அவங்கவுங்க ரைட் சைடுல மூணு அடி அடிக்கிறீங்க. நேரா அடிச்சுட்டு போக கூடாது பின்னாடி. அவங்கவுங்க ரைட் சைடுல திரும்பி அடிச்சுட்டு போய் ரிவர்ஸ் போய் அப்புறம் திரும்பி வரும். திரும்பி முன்னாடி அடிச்சுட்டு போங்க. நேரா இப்படி இப்படி அடிச்சுட்டு பிறகு போகாதீங்க. இப்படி சைடுல இப்படி அடிச்சு போனா தான் நல்லா இருப்பாங்க.
ரைட் திரும்பி கொடு.
ரைட் சைடு அவங்கவுங்களுக்கு ரைட் சைடு. எப்படி போனாலும் சரி, இப்படி போனாலும் ரைட் சைடு, இப்படி வந்தாலும் ரைட் சைடு. ரைட் சைடு எந்த வாக்கில் வந்தாலும் ரைட் சைடு தான் வரும்.
என்னை பார்த்து யாராச்சும் ஆடிடாதீங்க.
ஏன்னா அவர் முழுசா
நானே
அடுத்து கிழங்கு எடுக்கிற பாட்டு ஆடி காட்டுவாங்க, அப்புறம் ஆடிக்கங்க. ஆரம்பத்துல இருந்து எடுங்க. ஆரம்பத்துல இடுப்புல கை வச்சு எடுத்து எடுங்க. முறையை செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனநானே நன்னே நானா தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்வாருங்கடா அண்ணர்களே வள்ளி கிழங்கெடுக்க நாம் வள்ளி கிழங்கெடுக்க நாம் வரிசையுடன் செல்வோம் தம்பி கிழங்கெடுக்க நாமும்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்வையாரமாய் கையை வீசி நடை நடங்கோ அண்ணா, அட நடை நடங்கோ தம்பி, நாம் பொற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோமாடா தம்பி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்வையாரமாய் கையை வீசி நடை நடங்கோ அண்ணா, அட நடை நடங்கோ தம்பி, நாம் பொற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோமாடா தம்பி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தந்தை. அதாவது கை வந்து கை இப்படி வரும்.
கொஞ்சம் மேல தூக்கி மாப்பிள்ள, அவ்வளவுதான்.
உங்களால வரமாட்டேங்குது மாமா.
கை இப்படி வரும்.
எல்லாரும் பண்ணாங்க எடுத்துட்டு இந்த பாட்டுக்கு ரைட் சைடுல போகணும். ரைட் சைடுல 2 ஸ்டெப் போய் ரெண்டாவது ஸ்டெப்லயே ரைட் வந்துருவானே, லெஃப்ட் வந்துருவானே. அவங்க அவங்க ரைட் சைடு செட் எடுங்க. அவங்க அவங்க ரைட் சைடு 2 செட்டு.
அப்படியே சென்ட் எடுக்கும்போது பின்னாடி வரும். பின்னாடி இந்த கால் எடுத்து
நான் பாட்டு கொடுங்க,
போடுறியா? போடு போடு போடு. வா போடு.
கை மேல போட்டு போடுங்க.
அண்ணா போடு.
ம்.
ஆமா.
அந்த கை மேல, இந்த கை கீழே போறப்ப அந்த கை மேல.
வலது கால் எடுத்து கீழே குமிஞ்சு ஒரு அடி, இடது கால் எடுத்து ஒரு அடி, அப்படியே பின்னுக்கு எடுத்துட்டு வரணுங்க. அடுத்து அப்படியே திரும்பி முன்னுக்கு ஒரு அடி, அப்படியே ஆட்டம் முன்னுக்கு ரெண்டு தாட்டி, வலது காலு அடுத்த அடி, இடது கால் எடுத்து குமிஞ்சு ஒரு அடி, அப்படியே சென்டருக்கு பின்னுக்கு எடுத்துட்டு வர்றீங்க ஒரு அடி ஸ்டெப்பு,
லைவ் தானே யூடியூப் சேனலா?
இவரது இவங்களுதுலையா?
இவங்க நிறைய இருக்குங்க.
இது எந்த எதுல லைவ்?
சிவிஎஸ் தமிழ்னு வருங்க. சிவிஎஸ் தமிழ்னு வருங்க.
சொல்லி வீரசன் சொல்லிடு, சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு பண்ணிக்குவாங்க லைவ்.
அப்படியே அப்படியே ஆட்டம் எடுக்கிறீங்க.
சரி, பிரேக் டைம்
உடம்பு கை காலு எல்லாம் அசந்துட்டே இருக்கும்.
குமிஞ்சு அடிக்கணுங்க எல்லாமே. ரெண்டு குமிஞ்சு எடுக்கணுங்க நல்லா கீழே. குதிரைங்க உள்ளுதானே கத்தால வெளிதெல்லாம் கூட தாண்டிங்க. காலை வலது
பாட்டுல வரும்போது கத்தாழம் வேலிதானே தாண்டுங்கடா அந்த வரி வரும்போது அப்படி அப்படி
சும்மா காலை தூக்கிடுங்க. நீங்க தட்டி கால் தூக்கிட்டு இப்படி ஒண்டி அடிக்கிற மாதிரிங்க.
குதிக்க வேண்டியதில்லை, இப்படி ஆடணும்.
முன்னும் கொண்டு அடிக்காம சைடுல.
நீங்களே குதிங்க.
இல்லை இல்லை, நாங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கறது தானே.
லைவ்
கிளியர் இல்லைன்னா
க்ளோஸ் பண்ணி மறுபடியும் ஓப்பன் பண்ணு. நீ லைவ் க்ளோஸ் பண்ணி.
கொஞ்சம் லைவ் ஆஃப் பண்ணி அப்புறம் தெரியும்.
நிக்கக்கூடாது. திரும்பி அடிக்கும்போது பின்னாடி ஒரு ரெண்டு வச்சு அடிக்கணும்.
ஏர்டெல் மாற்றணும், ஏர்டெல் மாற்றணும். 4G கீழே வரணும்.
இந்தாங்கண்ணா. டவர் இல்லைங்களா?